லோடு ஏற்றக்கூடிய பகுதியில் தாங்க இருக்கும். லோடு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம வண்டிக்கு ஏற்ற போகிறாங்க. சரி நண்பர்களே, நான் லோடு ஏற்றிக்கிட்டு அப்படின்னு நான் கண்டினியூ பண்ண போகிறேன். சரி வாங்க போய் லோடு ஏற்றிட்டு வருவோம். லோடு ஏற்றிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுவோம்.
பாத்திரம் பார்த்தீங்கன்னா கழுவுறதுக்காக எடுத்து வச்சேன். அதில் பார்த்தீங்கன்னா நேற்று மீந்த சாப்பாடு வந்து என்ன பண்ணலாம் மாப்பிள்ள அப்படின்னா, நான் குருவிங்களுக்கோ நாய்ங்களுக்கோ இல்லை எதுக்கோ ஒன்று வச்சிடலாம் மாப்பிள்ள சாப்பிட்டோம் அப்படின்னா, எதுவும் சாப்பிடாத இந்த இடத்துல எதிராக வரப்போகுது அப்படின்னா சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், எடுத்துகிட்டு வந்து ஒரு ஓரமாக எடுத்து வச்சேன். அதை குருவிங்க முதல்ல வந்து ஒரு 4-5 குருவிங்க கேங்காக வந்து கொத்தி சாப்பிட்டுச்சு. ஒரே சந்தோஷம் மனசு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாடு வந்து அழகாக சாப்பிட்டுருச்சுங்க. நான் எதிர்பார்க்கல இந்த ட்விஸ்ட்டை, மாடு வந்து சாப்பிடுன்னு. அழகாக சாப்பிட்டுருச்சு. பாத்திரம் கழுவுற இடம் பாருங்க, எங்கே இடம் கிடைக்குதோ அங்கே கழுவிக்கணும், அவ்வளோதான் நம்ம லைஃப்பில். நம்ம வண்டிக்குன்னு வந்துட்டால் எல்லா இடமும் நமக்கு நல்லா அழகாக தரையே போட்டு வச்சுருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால் எங்கே இடம் இருக்குதோ அந்த இடத்துல நம்ம ஒரு பலகை, நம்ம உள்ள பலகை இருக்கும் இல்லையா, அதை எடுத்து போட்டு கூட கழுவுவோம். அப்படியே ஒரு கல் எடுத்துகிட்டு வந்து வச்சு கூட கழுவிக்க வேண்டியது தான். இப்படி தான் போகும் லாரிக்கு வந்தோம்னா. ஏன் மாப்பிள்ள? சரி,
பொறுமையா பொறுமையா மண்ணு பறக்குது. திட்டுவானுங்க. ரவுண்ட் அடிக்கிறாரா அவரு?
தண்ணி குடிக்கலான்னு ஹோட்டல் டீ கடைக்கு வந்தால் தண்ணி குடிக்கிற ஜக்கு பார்த்தீங்களா, அதில் தான் பிடிச்சி குடிக்கணும்.
மகாராஷ்டிரா சாகரி வந்தாச்சு. சாகரியில் பார்த்தீங்கன்னா ஹோட்டல் ஆசீர்வாதில் நிப்பாட்டியிருக்கோம். டயரை செக் பண்ணிக்கிட்டு அப்படியே டீ குடிச்சிட்டு அப்படியே புறப்படலான்னு சொல்லிட்டு. மாப்பிள்ளை தூங்கிட்டு இருக்கான். நம்மளுக்கு தான் டியூட்டி இப்போது. எப்படியும் ஒரு 2-3 மணி வரைக்கும் நான் தான் டியூட்டி பார்ப்பேன். சரி, டயரை செக் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு புறப்படுவோம். கொஞ்சம் ஹைட் ஏற்றிட்டு போனாலே நம்மளை வச்சு செஞ்சிடறாங்க வழி பூரா. இப்போ இங்கே ஒரு ராஜஸ்தான் வண்டி நீங்கள் காட்டுறேன் பாருங்களேன், ஏகப்பட்ட ஹைட்டு. எப்படி தான் வழி நடுக்க என்ன தான் பண்ணுவாங்களே தெரியல. மொத்த வாடகையில் பாதி வாடகை கொடுக்கறதுக்கே சரியாக போயிடும். ஏ கடவுளே, என்ன இவ்வளோ ஹைட்டா பார்த்தீங்களா? கேபின் மேலே ஒரு ஆள் நின்னா தான் அந்த அளவு ஹைட் இருக்குது. அப்பா, இந்த அளவு ஹைட் ஏற்றுனா எப்படி தான் ஆகுறது? சரிங்க, எவ்வளோ நேரத்துக்கு வேணாலும் தூங்கி எழ வேண்டியதாக இருக்கும். இப்போ என் அண்ணன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நைட்டு 1 மணி கிட்ட ஆக போகுது. இப்போ தான் சாப்பிட்டுட்டு தட்டு கழுவி வைக்கிறாரு. திருப்பி வண்டி ஓட்டணும். சகஜம் அதெல்லாம். நம்ம இது போல் நிறைய பேர் அப்படி தான் இருப்பாங்க. கரெக்டான டயத்துக்கு நம்மளாம் சாப்பிட முடியாது. என்ன நான் சொல்கிறது?
கண்டிப்பா.
நம்மளுக்கு சாப்பாடு வந்து கரெக்டான டயத்துக்கு இருந்தாலும் சாப்பிட முடியாது. அது டைம் எப்போ அமையுதோ அப்போ தான்.
காலைல குழம்பு இல்ல, சோறு திங்கல.
காலையில் ஆனால் பார்த்தீங்கன்னா சாப்பிடவே இல்லை. அதுக்கப்புறம் மதியம் காலையில் சாப்பிட வேண்டியது மதியம், மதியம் சாப்பிட வேண்டியது நைட்டு. அப்படி தான் போய்கிட்டு இருக்கு.
இன்னும் சோறுங்கிறது வாயில போடல, ரொட்டி.
ரொட்டி தான். சரி, நம்ம டீயை குடிச்சிட்டு புறப்படுவோம். டீ தான் ஏகப்பட்டதாக நமக்கு டீ தான் அதிகமாக ஓடிக்கிட்டு இருக்குது. அங்கே பாருங்கள், டேங்கர் எப்படி போய் விழுந்துருக்குது. காட்டு பகுதியெல்லாம் இதனால தான் மெதுவாக போங்க மெதுவாக போங்கன்னு சொல்கிறது. வேகத்தடை எத்தனையோ போட்டு வச்சுருக்காங்க. அப்பயும் வேகத்தடையெல்லாம் ஒரு பொருட்டாகவே மதிக்கிறதே இல்லை. பாருங்க, டேங்கர் எங்கே போய் விழுந்துருக்குதுன்னு. ஆயில் டேங்கர்னு நினைக்கிறேன். கடவுளே, 12 வீல் வண்டி அப்படியே பள்ளத்தில் போய் விழுந்துருக்குது. எம்பி மத்திய பிரதேச வண்டி. குஜராத்தில் தாராப்பூர் வந்தாச்சு. தாராப்பூரில் வந்து நம்ம ரெகுலராக டீ குடிக்கிற கடையில் டீயை குடிச்சிட்டு அப்படியே நிற்கிறோம். அண்ணன் பார்த்தீங்கன்னா குவைத் ரிட்டன். அண்ணன் பார்த்தீங்கன்னா குவைத் ரிட்டன், குவைத்துலேருந்து வந்திருக்கா அப்படியே. ஆனால் உங்கள் பேருண்ணா?
சிம்மராசு சிதம்பரம்.
பேர் இல்லை. சரிங்க, புறப்படலாமா? அண்ணனும் பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனியில் தான் டியூட்டி பார்க்குறாரு. குவைத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த நாட்டில் எந்த ஏரியாவில் இருந்தது நீங்கள்? நம்ம வியூவர்ஸ்லாம் இருக்காங்க. நாங்கள் குவை என்னுடைய ஹை வியூஸ் போகக்கூடிய ஏரியாவில் குவைத்தும் ஒரு இடம். உண்மையாகவே குவைத்து, சவுதி, அதுக்கப்புறம் ஸ்ரீலங்கா, இதில் தான் அதிகமான வியூஸ் போய்கிட்டு இருக்கு.
ஓகே, வந்து பாரு. பயங்கரமான விபத்துங்க. அட்டை லோடு தான், வெறும் அட்டை லோடு தான் நினைக்கிறேன். அப்படியே வண்டி இடிச்சு அப்படியே திரும்பிட்டு இருக்குது. கார் என்னமோ நிற்கிது நடுவா, எதுக்கு நிற்கிதுன்னு தெரியலங்க. காரு இப்போதான் நடந்திருக்குது ஜஸ்ட்டு நினைக்கிறேன்.
இப்போ நேரம் சரியாக பார்த்தீங்கன்னா காலையில் விடிய காலையில் 3 மணி ஆகுது. இப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக இங்கே லோடு இறக்கக்கூடிய பகுதிக்கு வந்தாச்சு குஜராத்தில். சரிங்க நண்பர்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை மறக்காமல் தட்டி விட்ருங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை தட்டி விட்ருங்க. ஓகே பாய். சரி வாங்க, அடுத்த பயணத்தை லோடு இறக்கி முடிஞ்சிருச்சு. நம்ம காலையில் கிளம்புவோம், பார்த்துக்கலாம் வாங்க.